என்னத்த உளறிய? உங்க சொத்தை அவன் பேர்ல எழுத போறீங்களா? ஆமா, உங்க பேர்ல சொத்து எங்க இருக்கு? அதான் எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி தந்தாச்சுல, வேற என்ன?
ராணி, அதாம்மா, உனக்கு நான் எழுதி கொடுத்தேன்ல, அந்த சொத்தை தான் சொல்லியே. அத சூர்யா பேர்ல எழுதி கொடுத்துருவான். அவனுக்கு சொத்து ஆள்ற திறமை எல்லாம் இருக்கா. நான் இன்னைக்கு தான் ஜோசியக்காரரை போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் தான் சொன்னாரு, சூர்யா ராசி நல்லா இருக்கு, அவனுக்கு சொத்து எழுதி வச்சா அவன் நல்லா பாத்துக்கிடுவான்னு சொன்னாரு. அதாம்மா சொத்து எழுதி வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். என் பிள்ளைகள் பேர்ல எழுதாதது காரணமே இதுதான். அவியலுக்கு சொத்து எழுதி வச்சா நமக்கு பராமரிச்சுக்க மாட்டாவன்னு ஜோசியர் சொன்னாரு. அவியலுக்கெல்லாம் சொத்து ராசி இல்லம்மா, அதனாலதான் ராசியான உன் பேர்ல எழுதி வச்சேன். சரோஜா அதுல இருந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா என் மேல. அதான் என் பேரனோட ஜாதகத்தை எடுத்து இன்னைக்கு ஜாதகம் பார்க்க போனேனே, அவர் தான் சொன்னார், சொத்து ஆள்ற எல்லா திறமையும் இந்த பயலுக்கு இருக்கு, தாராளமா எழுதி வைக்கலான்னு. அதாம்மா உன்னை பார்த்து பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். நாளைக்கே நல்ல நாள், சொத்து எல்லாத்தையும் சூர்யா பேர்ல எழுதிருவோமா?
என்னது, எல்லா சொத்தையும் அவன் பேர்ல எழுதணுமா?
எல்லாத்தையும் இல்லம்மா, பாதி என் மகனுக்கு பாதி சரோஜாக்குல்ல, அந்த பாதியை மட்டும் நீ சூர்யா பேர்ல எழுதி கொடு.
இங்க பாருங்க அத்தை, யாருக்கும் சொத்து கொடுக்க முடியாது. இது எங்க சொத்து. உங்க மகனுக்கு வர வேண்டிய சொத்து என் பேர்ல நீங்க எழுதி வச்சிருக்கீங்க. அந்த சரோஜாவுக்கு நகையெல்லாம் போட்டு தானே கட்டி கொடுத்துருக்கிய. அவளுக்கெல்லாம் இந்த சொத்துல எந்த பங்கும் கிடையாது. சொத்தெல்லாம் எங்களுக்கு சொந்தமானது. நீங்க மனப்பூர்வமா கையெழுத்து போட்டு எழுதி தந்தாச்சு. இதுக்கு மேல யார் பேர்லயும் எழுத முடியாது. அதை பத்தி பேசுறதா இருந்தா என்ன இங்க வராதீங்க.
ராணி, என்னம்மா இப்படி பேசுறா? சொத்துல என் மகளுக்கு பங்கு இருக்குல்ல. நான் அவளுக்கு ராசி சரியில்லைன்னா உன் பேருக்கு எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்தேன். எழுதும் போதே உன்கிட்ட சொன்னேன் எல்லா பேரும் கொடுக்கணும்னு. நீ சரின்னு தானம்மா சொன்ன, இப்ப இப்படி சொல்றியே எதுக்கு?
இங்க பாருங்க, அவளுக்குள்ளதை அவளுக்கு கொடுத்தாச்சு அப்பவே. இது என் புருஷனுக்குள்ளதான் என் பேர்ல இருக்கு.
அவளுக்கு நான் ஒண்ணுமே கொடுக்கலையேம்மா.
நகை சீர்வரிசையெல்லாம் கொடுத்து தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தியே, அது போதும். அதுக்கு மேல அவளுக்கு ஒன்றும் சொத்தெல்லாம் கொடுக்க முடியாது.
ராணி, என்னம்மா இப்படி சொல்லியா? என் மகளுக்கு சொத்து வேணும்ல. அவ அப்பவே சொன்னா, மைனி பேர்ல எழுதி கொடுக்காதே கொடுக்காதேன்னு. நான் உன்னை நம்பி தானம்மா எழுதி தந்தேன்.
தந்திய நான் நல்லா பார்த்துட்டு தானே இருக்கேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கவலை? சொத்தெல்லாம் என்கிட்ட இருந்தாதான் பத்திரமா இருக்கும். உங்க மகளுக்கெல்லாம் எழுதி கொடுக்க முடியாது, உங்க பேரனுக்கும் எழுதி கொடுக்க முடியாது.
நான் என்ன 10 15 பிள்ளைகளா பெத்து வச்சிருக்கேன்? ரெண்டே ரெண்டு பிள்ளைகள் தானம்மா. அவளுக்கு கூட சொத்துல பங்கு தர மாட்டேன்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? பாதி கூட வேண்டாம், கால்வாசி சொத்து ஏதோ உன் பேர்ல எழுதி வைம்மா, அது கூட மிச்சத்தை எல்லாம் நீயே வச்சுக்க. இப்படி ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லாதம்மா, என் பிள்ளை பாவம்ல. நான் அவ வீட்ல உட்கார்ந்து தான் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன். இப்படி ஒண்ணுமே தர மாட்டேன்னு சொன்னா அவ நிலைமை என்ன ஆகுறது?
ஏன் அவளுக்கு புருஷன் இல்ல? என்னமோ மகன் பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்துட்டான், கோடி கோடியா சம்பாதிக்க போறான்னு சொன்னியே, அதுக்கு மேல வேற என்ன வேணும்? என் வீட்டுல நின்று இப்படிலாம் அழுதுட்டு நிக்காதீங்க அத்தை. முதல்ல உங்க வீட்டுக்கு போங்க.
என்னது? அது என் வீடா? அது என் மருமக வீடுமா? இதுதான் என் பிள்ளை வீடு. இந்த வீட்ல எனக்கு உரிமை இல்லையா?
இங்க பாருங்க அத்தை, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, உங்களெல்லாம் என்னால பாத்துக்கிட முடியாது. உங்க மக கூட போயிருங்க, அவ சும்மா இருக்கா, உங்களை நல்லா பாத்துக்கிடுவா.
ஏம்மா என்னாச்சுமா, ஏம்மா அழுதுட்டு இருக்கீங்க?
ஐயா, உன் பொண்டாட்டி என்னென்னவோ பேசியா. உன் தங்கச்சி பேர்ல சொத்து எழுதி கொடுன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது, இது எங்க சொத்துன்னு சொல்லியா. நீ கொஞ்சம் சொல்லுப்பா அவகிட்ட. உன் தங்கச்சியும் பாவம் இல்லப்பா, அவளுக்கு இதுல பங்கு இருக்கு இல்லையா?
அம்மா இதுக்குதாம்மா நான் அன்னைக்கே பாதி பாதியா பங்கு வைங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா? நீங்க தான் எனக்கும் தங்கச்சிக்கும் ராசி இல்லைன்னு இவ பேர்ல எழுதி வச்சீங்க. இப்ப புரியுதா உங்களுக்கு? யாரையுமே நம்ப கூடாதுமா, பெத்த பிள்ளைகளை தவிர.
ஏங்க நான் என்னமோ அநியாயக்காரி மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்கீல என்ன? இந்த சொத்துக்கெல்லாம் ஒரே வாரிசு நீங்க தான். அதனால தான் உங்க அம்மா என் பேர்ல எழுதி தந்திருக்காவ. இது ஆள்றதுக்கான தகுதியும் எனக்கு மட்டும் தான் இருக்கு. அவளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அவளுக்கு இதுல எந்த உரிமையும் கிடையாது. நகை போட்டு கட்டி கொடுத்தாச்சு, கல்யாணம் முடிஞ்சு போச்சு அவளுக்கு. என்னங்க வந்து அதைத்தான் இதைத்தான்லாம் வந்து நிக்கப்படாது. இதுக்காக தான் அவளெல்லாம் பக்கத்துல சேர்க்கறது கிடையாது. சொத்ததா சோத்ததானி வந்து நிப்பாள்வன் தான் சேர்க்கறது இல்ல.
என்னைக்குமா அவ சோறு சொத்துன்னு வந்து சண்டை போட்டா? நீ தருவாங்கிற நம்பிக்கையில தானே என் பிள்ளை ஒதுங்கி இருக்கா. இப்படி தரமாட்டேன்னு சொல்லி அநியாயம் பண்ணிடாதம்மா.
இங்க பாருங்க, அநியாயம் அநியாயம்ல பேசிட்டு இருக்காதுங்க. சொத்தை என் பேர்ல எழுதும்போது உங்க மொவ என்னெல்லாம் சண்டை போட்டான்னு உங்களுக்கு தெரியாதோ? கொஞ்சம் விட்டுருந்தா இனிய காலி பண்ணிருப்பா. அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுட்டு தான் இருக்கா, இப்பதான் அடங்கி இருக்கா. நீங்க திரும்பவும் ஆரம்பிச்சு வைக்காதீங்க. நானே அந்த உறவே வேண்டாம் தான் ஒதுங்கி இருக்கேன்.
ராணி எதுக்கு இப்படி பேசுற? என் தங்கச்சி தானே, அவளுக்கு கொஞ்சம் சொத்தை தான் எழுதி வையா. அவ நல்லா இருந்தா நம்மளுக்கும் சந்தோஷம் தானே. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி, அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு சந்தோஷமாவா இருக்கும்?
அவ எங்க கஷ்டப்படுறா? நல்லா தானே இருக்கா. பிள்ளை படிச்சுட்டு வந்துட்டானா, வேலைக்கு போவான், கோடி கோடியா சம்பாதிக்க போறான்னு உங்க அம்மா தான் சொன்னாவ. நம்மளுக்கு தான் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, சொத்து நம்மளுக்கு தான் தேவை. அவளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அவ கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டு நல்லா தான் இருக்கா. ஏன் சொத்தை யாருக்கும் பங்கு வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
என்னது உன் சொத்தா? என் புருஷ வழி சொத்துமா எல்லாம்? என் பிள்ளைகளுக்கு பங்கு இருக்கு. என்னவோ உங்க அப்பா சம்பாதிச்சு எழுதி வச்ச மாதிரி பேசியா? நான் தான் ஒரு கூறுகெட்ட கிறுக்கி, உன்னை நம்பி எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டேன். நம்ம மகனை கட்டினவ விவரமானவ, எல்லாரையும் பாத்துக்கிடுவான்னு நினைச்சு நான் உன் பேர்ல சொத்து எழுதி வச்சுட்டேன். அதுக்கு இப்படியே துரோகம் பண்ணுவா?
இங்க பாருங்க, துரோகம் அது இதுன்னு பேசிட்டு இருக்காதுங்க. இது எங்க சொத்து, எங்களுக்கு சேர வேண்டியது. அவ என்ன பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கா? ரெண்டு ஆம்பளை பிள்ளைய தானே வச்சிருக்கா. அவனெல்லாம் சம்பாதிக்க வேண்டிய வயசுல இருக்கான்வே. இனி எதுக்கு அவளுக்கு சொத்து? அவளுக்கும் அவ பிள்ளைக்கும் சொத்து கொடுக்க முடியாது. போங்க போங்க, நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதுங்க.
எம்மா பாட்டி பாவம் அலறாங்கல்ல.
ஏய், நீ எல்லாம் வாய் பேசாத, உள்ள போ.
ராணி.
என்னங்க, எல்லாத்தையும் அவ பேர்ல எழுதி வச்சுட்டு நம்ம தெருல நிக்கணுமா? எவளுக்கும் எதையும் எழுதி கொடுக்க முடியாது. இது என் சொத்து.
ஐயா மாணிக்கம், என்னப்பா இதெல்லாம்? நான் உன் பொண்டாட்டியை நம்பிதானப்பா எழுதி வச்சேன். எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாளேப்பா. சரோஜா அப்பவே சொன்னா, நான் தான் நம்பையில.
அம்மா, நானும் தான் அப்பயே சொன்னேனேம்மா, எங்க பேர்ல எழுதுங்கன்னு. நீங்க தாம்மா கேட்கல.
உங்களுக்கு ராசி இல்லப்பா அப்படின்னு அந்த சுவாசியக்காரன் சொன்னா, அதனால தான் நான் பேர்ல எழுதி வச்சேன். ஒருவேளை உங்க பேர்ல சொத்து எழுதி இருந்தாலும் இப்ப இருந்திருக்குமா இருந்திருக்காதோ? அதனாலதான் பயந்துட்டு அவ பேர்ல எழுதி வச்சேன்.
அம்மா, அதுக்கு உங்க பேர்லயே நீங்க வச்சிருக்கலாமா?
அந்த சுவாசியக்காரன் நீங்க 60 வயசுக்கு மேல இருக்கிறது கஷ்டம், அதனால சொத்தெல்லாம் எழுதி வச்சிருங்கன்னு சொன்னாரே, இப்ப யாரியில போவா?
அம்மா, இப்ப என்ன உங்களுக்கு 60 வயசு ஆகுது? 60 வயசு தாண்டியே இப்ப நீங்க நல்லாதானமா இருக்கீங்க. அவன் சொன்னா இவன் சொன்னான்னு கேட்டு நீங்க எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ணிட்டீங்கம்மா. ராணி இப்ப நான் சொன்னாலும் கேட்க மாட்டா. சொத்து வந்ததுல இருந்து என்னையவே அவ மதிக்கிறது கிடையாதுமா. ஏன் பெத்த பிள்ளையிலேயே இத்தனை வருஷமா ஒளிச்சு வச்சு வளர்த்துட்டு இருந்திருக்கா. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
படிக்கணும்னு தானப்பா அங்க வச்சு படிக்க வச்சிருக்கா.
அதெல்லாம் பொய்மா. தங்கச்சிக்கு பயந்துட்டு தான் பிள்ளைகள அங்க வச்சு வளர்த்துருக்கா. இப்ப கூட அனு இங்க வந்திருக்கிறது அவளுக்கு பிடிக்கலமா.
என்னப்பா சொல்றா? ஏன்யா?
தங்கச்சிக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்குல்லம்மா. எங்க பிள்ளைகளை ஏமாத்தி அவ பிள்ளைகளை கட்டி வச்சிருவான்னு ராணிக்கு பயம். அதனாலதான் பிள்ளைகளை அங்க வச்சு படிக்க வச்சிருக்காமா. இதையே அனு வாரான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட சொன்னா. என்ன ரெண்டாவது பிள்ளை இங்க வரவே வைக்கல. ராணி சரியில்லைம்மா. சொத்து வந்ததுக்கு அப்புறம் அவ மாறிட்டா. முன்னாடி அவ எப்படி இருந்தா நீ பார்த்தல்ல?
ஆமையா, நல்ல மருமவளா இருந்தா. அதனால தானே நான் நம்பி கொடுத்தேன் சொத்தெல்லாம்.
அம்மா, இப்ப சொத்துக்காக எங்களை கூட அவ வெளியே அனுப்பிடுவா. அந்த மாதிரி அவ குணம் மாறிடுச்சுமா.
எப்படிப்பா? நல்லா தானே இருந்தா?
தெரியலம்மா, சொத்து குணத்தை மாத்திருக்கோம், இல்லைன்னா யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா இவ்வளவு மோசமா இருப்பான்னு நானே நினைச்சு பார்க்கல. இப்ப தங்கச்சிக்கு என்னம்மா பதில் சொல்ல போறா?
எனக்கும் தெரியலப்பா. நான் போய் சரோஜாவை பாக்கேன்.
ம், சரிம்மா.
பா, பாட்டி பாவம்ப்பா, அழுதுட்டே போறாங்க. அம்மா ஏன்பா இப்படி இருக்காங்க? பாட்டியை நம்ம வீட்லயே இருக்க சொல்லலாம்ல?
உங்க அம்மாக்கு பணம் பேய் பிடிச்சிருக்குமா. அதான் யாரையும் மதிக்க மாட்டேங்க. ஏதோ அவ சொல்றதெல்லாம் நம்ம கேக்குறதுனாலதான் நம்மள இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கா. இல்லைன்னு வச்சுக்க, நம்மளே இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு அவளே சந்தோஷமா இந்த வீட்டுல இருப்பாமா.
எனக்கு அம்மா பண்றது சுத்தமா பிடிக்கவே இல்லப்பா. பாட்டி ரொம்ப பாவம், அவங்களுக்கு கொஞ்சம் சொத்து கொடுத்துருக்கலாம்ல.
அனுமா, இது எல்லாமே பாட்டியோட சொத்துதாம்மா. உங்க அம்மா பாட்டி ஏமாத்தி எழுதி வாங்கிட்டா. அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை கட்டினா. இந்த வீட்டை கட்டினதுல இருந்து அவ நடவடிக்கையே சரியில்லைம்மா. ரொம்பவே மாறிட்டா. எங்க அம்மா இங்க இருக்கக்கூடாது, உங்க மாவ வீட்டுல போய் இருங்கன்னு சொல்லிட்டா. எங்க அம்மாவும் இவ்வளவு நாளா நல்லவன் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்குதான் அவங்களுக்கே அவ சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சிருக்கு.
பாட்டி தான் தப்பு பண்ணிட்டாங்கப்பா, சொத்து எழுதி கொடுக்காமலே இருந்திருக்கலாம்.
நானும் என் தங்கச்சியும் சொன்னோம்மா, உங்க பாட்டி தான் கேட்கல. இப்போ கஷ்டப்படுறாவ. என் தங்கச்சியும் கஷ்டப்படியா. எனக்கும் என்ன செய்யறதுனே புரியலம்மா.
நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராணி என்னை இப்படி ஏமாத்திட்டாளே. என் பிள்ளைக்கு ஒரு சொத்து கூட எழுதி வைக்க முடியாம போச்சே. எல்லாம் இப்ப அவளுதுன்னு சொல்லியா. நான் எழுதி கொடுத்தேன். நான் எழுதி கொடுக்கலன்னா அவளுக்கு சொத்து வந்திருக்குமா? தப்பு பண்ணிட்டேன். பிள்ளைகளை நம்பாம மருமகளை நம்புறேன் பாத்தியா, அதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. இப்ப என்ன செய்வேன்?
ஏம்மா, என்னாச்சும்மா? எதுக்கு அழுதிட்டு இருக்கா? சீரியலை பார்க்காத பார்க்காதன்னு சொல்லியாச்சு. கேக்குறியா? தெனாம அதை உட்காந்து பார்த்துட்டு அழ வேண்டியது.
இல்லம்மா சரோஜா, நான் உன் அண்ணன் பொண்டாட்டிய போய் பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்லம்மா.
ஆமா, என்ன சொன்னவ?
அவ சொத்து எதையும் உங்க மாவ பேர்ல எழுதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாம்மா. எல்லா சொத்தும் அவளுக்கேயா, உங்க மக பேர்ல எல்லாம் எழுதி தர முடியாது, இது என் சொத்துன்னு சொல்லியாம்மா. நான் எழுதி தரும்போதே என் பிள்ளைக்கான பங்கு கொடுத்துருன்னு சொல்லிதானம்மா எழுதி கொடுத்தேன்னு கேட்டேன். அவளுக்கு நகை நட்டெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துருக்குல்ல, அதுவே போதும், சொத்தெல்லாம் எழுதி தர முடியாதுன்னு சொல்லியாம்மா.
நகை நட்டு போட்டு நீ கட்டி கொடுத்த, அவிய வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. அவிய எதுக்கு அதெல்லாம் பேசியவ?
நான் கேட்டதுக்கு அப்படிதாம்மா அவ சொல்லியா. சூர்யா ராசிக்கு இப்ப சொத்து எழுதி வச்சா அவ நல்லா இருப்பான்னு சொல்லி எழுதி கொடுமான்னு கேட்டேன். யாருக்கும் எழுதி தர முடியாது, இது என் சொத்துன்னு சொல்லியாம்மா.
அதான் தலை நாளையிலே சொன்னேன்ல, உன் மருமகளை நம்பி எழுதி கொடுக்காத கொடுக்காத நீ. இப்பயாவது புரிஞ்சிட்டியா அவ குணம் என்னன்னு? எனக்கு அப்பவே தெரியும். கேட்டதுக்கு தான் என்னை அந்த வீட்டு பக்கமே சேர்க்காம விரட்டி விட்டா. இப்பதான் நீ லேட்டா புரிஞ்சிருக்கா. உனக்கு புரியதுக்கு 15 வருஷம் ஆயிருக்கு. சரியான முட்டாளா இருந்திருக்கா இத்தனை வருஷமா.
நான் முழுசா கூட கேட்கலையேம்மா, பாதிதாம்மா கேட்டேன். அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டா. சரி கால்வாசியாவது எழுதி கொடுமான்னு கேட்டேன், அதையும் முடியாதுன்னு சொல்லிட்டாம்மா. உன் அண்ணனும் கேட்டு பார்த்தா, யாரையும் மதிக்க மாட்டேங்கம்மா, உன் அண்ணனையும் மதிக்க மாட்டேங்க.
அவதான் எப்பவுமே யாரையும் மதிக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியுமே. நீ தான் அவளை தூக்கி தலை மேல வச்சுட்டு ஆடிட்டு திரிஞ்சா. இப்ப தரையில டப்புனி போட்டுட்டு அழுதுட்டு நிக்கா. இந்த மாதிரிலாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நானும் அண்ணனும் உன்கிட்ட அப்பவே சொன்னோம். நீ தான் ஒத்த வார்த்தை கேட்டால.
தப்பு பண்ணிட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேன். இப்பதானே அவ கொடுமை எனக்கு தெரியுது.
இப்பவா தெரிஞ்சிச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்.
அது மட்டும் இல்லம்மா, இவ்வளவு வருஷமா பிள்ளைகளை வெளியூர்ல வச்சு வளர்த்ததுக்கு காரணமும் நீ தானா?
நானா? நான் என்ன பண்ணேன்?
அவ மகளை ஏமாத்தி உன் மகனுக்கு நீ கட்டி வச்சிருவான்னு பயந்துட்டாளாம்மா. அதனாலதான் நம்மளுக்கு யாருக்கும் தெரியாம ஒளிச்சு ஒளிச்சு அவ அம்மா வீட்டுல வச்சு படிக்க வச்சாளாம். இப்பதான் அவ மூத்த பிள்ளை வந்திருக்கு. உன் அண்ணன் தாம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னா.
சே, இவ்வளவு கேவலமா யோசிச்சுட்டு இருந்திருக்கா அந்த ராணி. அவ மோளை என் மோளை கட்டி வச்சாச்சுன்னு சொத்துங்க வந்தவன்னு பயந்துட்டாளோ?
என்னன்னு தெரியலம்மா, இப்ப சொத்து போச்சு. உன் பேர்ல ஒரு சொத்து கூட எழுதி வைக்க முடியாம போச்சேம்மா.
ஏமா, நீ போய் முதல்ல வக்கீல பாருமா. அந்த ராணிய சும்மா விடக்கூடாது. சொத்தை என்னையும் என் பிள்ளைகளை ஏமாத்தி வாங்கிட்டான்னு சொல்லி கேஸ் போடு. கேஸ் போட்டு அவளை சொத்தையும் திருப்பி வாங்கு.
ஏமாத்தி எங்கம்மா வாங்குனா? நான் தானே விவரம் கெட்டு போய் எழுதி கொடுத்தேன்.
நீ அப்படிதான் கேஸ் போடணும், அப்பதான் சரி வரும். நீ சொத்தை எழுதி கொடுத்த உடனே நான் வக்கீல பார்த்து பேசினேன், இப்படிதான் சொன்னாரு. நீ
அவ மேல கேஸ் போடு, அப்பதான் சொத்தை வாங்க முடியும். சரிம்மா, உடனே போறேன். அவளா நானான்னு பாத்துறேன். எங்க அம்மைக்கு மருமகளை பத்தி புரியக்க இத்தனை வருஷம் ஆயிருக்கு. இப்பயாவது புரிஞ்சிச்சே. நான் சொல்லும் போதெல்லாம் என்னையும் ஏசிட்டு கிடப்பா. இப்போ அவளே புரிஞ்சிட்டு கண்ணீர் வச்சிட்டு நிக்கா. இதுக்குதான் தலை நாளையில எழுதி வைக்காத வைக்காதன்னு சொன்னேன். என் அண்ணனும் சொன்னா கேட்டால. இப்போ மௌனு கொடுக்க முடியலையே மவளுக்கு கொடுக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டுட்டு போறா. உன் பேர்ல இருக்கட்டும், யார் பேர்ல எழுதாண்டான்னு வேற சொன்னோம். 60 வயசுக்கு மேல இருக்க மாட்டேன்னு சொன்னா. 60 தாண்டி பல வருஷமா என்ன குத்துக்கள் மாதிரி உயிரோட தான் இருக்கா. ஜோசியம் அது இதுன்னு பார்த்து கெட்டு போய் கிடக்கா. நம்பாதன்னு சொன்னாலும் அதுதான் நம்புவா. அதால இப்ப நஷ்டம் யாருக்கு? நல்ல அழட்டு, அப்பதான் புரியும். அந்த ராணி என்னையால தான் மவளை ஒளிச்சு வச்சு வளர்த்தாளாம். பெரிய உலக அழகிய தயாரிச்சு வச்சிருக்காவ. என் மவன் அழகுக்கு காலுக்கு வருவாள பியாதி இருப்பா. அவன் அழகு என்ன, அவன் படிப்பு என்ன? இவன் மவளை நான் என் மோனுக்கு கட்டி வச்சிருவேன்னு பயந்துட்டு ஒளிச்சு வச்சு வளர்த்தாளாம். இவன் மவளை கட்டிட்டாலும் விளங்கிரும். அவளை மாதிரி தான் அவன் மவளா இருப்பா. என் மோனுக்கு எப்பேற்பட்ட பொண்ணு எடுக்கணும்னு நான் கனவு கண்டு வச்சிருக்கேன். இவன் என்னடான்னா இவன் மவளை கட்டி வச்சிருவேன்னு பயந்துட்டு கிடந்தாளாம். இந்த உலகத்துல பிச்சைக்காரி மவளை கூட என் மோனுக்கு பார்த்து கட்டி வச்சிருவேன், நல்ல குணமா இருந்தா. ஆனா இவன் மவளை மட்டும் நான் என் மோனுக்கு கட்டி வைக்கவே மாட்டேன். சூர்யா, ஏலா சூர்யா, இங்க வா.
என்னம்மா?
ஏய்யா சூர்யா, அம்மா வந்துட்டு ஒண்ணு பேசணும்.
என்னம்மா, என்ன கோவமா இருக்கீங்க?
எல்லாம் உன் அத்தைக்காரியால தான். அவளெல்லாம் அத்தைன்னு கூட சொல்லக்கூடாது. ஏதோ என் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டாலேங்கிறதுனால தான் உங்களுக்கு அத்தைன்னு சொல்ல வேண்டியிருக்கு.
என்னாச்சுமா, அவங்க என்ன பண்ணாங்க?
ஏலே, அந்த ராணி உனக்கு தெரியும்ல?
ஆ, அத்தை மாமா தெரியுமா?
அத்தை மாமா நீ உறவு கொண்டாடிட்டு அவ வீட்டு பக்கம் என்னைக்கு பேராத.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? என்னைக்குமே நான் போனது இல்லையே.
இனியும் பேரக்கூடாது, அதுக்கு தான் சொல்லியே.
போக மாட்டேம்மா. நீங்க ஆகாதுங்கும் போது அவங்களுக்கு நாங்களும் தானே ஆகாது. நீங்க எங்க போகலையோ அங்க நாங்களும் போக மாட்டோமா.
அப்புறம் என்ன ஒண்ணு சூர்யா, அந்த ராணி அவ மோளை வெளியூர்ல படிக்க வச்சிருக்காளாம்.
அதுக்கு நம்மளுக்கு என்னம்மா?
நம்மளுக்கு பயந்துட்டா வெளியூர்ல கொண்டு போய் ஒளிச்சு வச்சு படிக்க வச்சிட்டு இருக்காளாம்.
நம்மளுக்கு பயந்துட்டா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமா சூர்யா, அவ மோளெல்லாம் நீ திரும்பி கூட பார்க்க கூடாது சொல்லிவிட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்றீங்க? யாருன்னு கூட அந்த பொண்ணு எனக்கு தெரியாது. நான் எதுக்காக பார்க்க போறேன்?
இல்ல சூர்யா, உன் கல்யாணத்தை பத்தி நான் ஒரு கற்பனை கோட்டையே கட்டி வச்சிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ கட்டிக்கிட போற பொண்ணு இருக்கணும். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அது அந்த ராணியோட மவளா மட்டும் இருந்துடவே கூடாது. ஏன் சொல்லியேனா அவ மவளுக்கும் அவள மாதிரி தான் திமிரு இருக்கும். அந்த திமிரு பிடிச்ச அவ மவ நம்மளுக்கு வேண்டாம்.
அம்மா, அப்படிலாம் எதுவும் நடக்காதுமா. உங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவங்கள எங்களுக்கும் பிடிக்காதுமா. அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுவேன்.
இங்க பார் சூர்யா, யார் மனசு எப்படி எப்ப மாறன்னு தெரியாது. அந்த ராணி பிள்ளைய மட்டும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், எட்டி பார்க்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. அம்மைக்கு பிடிச்ச பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு.
அம்மா, இப்ப சத்தியெல்லாம் எதுக்குமா? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு சூர்யா, ஆனா அவ மொவ மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. இந்த ஊருக்கு வந்திருக்காள் உங்க பாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாவ.
சரிம்மா, நான் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேம்மா.
அதெல்லாம் எனக்கு பத்தாது, சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமாம்மா, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இதெல்லாம் பத்தாது, அந்த ராணி மவளை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லு.
ஆ சரிம்மா, அவிய பொண்ணை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். இது சத்தியமா.